மாபெரும் உன்னதமான உயிருள்ள அந்த தாய் அன்பை பற்றி இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். ஒரு நாள் பங்கு சாமியார் சொன்னார், நற்கருணை விழா வைக்க போகிறோம். ஆக வீட்டிலே உள்ள அத்தனை பேரும் யாரும் குறை இல்லாதபடி அனைவரும் கோவிலுக்கு வர வேண்டும். நான் வாசப்படியில நிற்பேன், எல்லாரையும் பார்ப்பேன், குடும்பம் குடும்பமா வரணும். எந்த குடும்பத்திலும் ஒரு நபர் கூட விடுபடாம வரணும்னு சொல்லி அன்பின் கட்டளை கொடுத்தார். ஆகவே எல்லாரும் சாமி சொல்லிட்டாங்களே, இந்த முறை நாம எப்படியாவது எல்லாரும் நம்ம கோயிலுக்கு போயிடுவோம்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ளவங்களை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, தயார் பண்ணி ஆயத்தப்படுத்தி கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாமிக்கு அவ்வளோ சந்தோஷம், சொன்ன மாதிரி எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பங்குல அந்த எதிர்புறத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டுல ஒரு பையன் மட்டும் கோவிலுக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறான். நீங்களாம் சீக்கிரம் கிளம்பிடுவீங்களா? அவன் கிளம்ப மாட்டேன்றான். படுத்த படுக்கையா இருக்கிறான். அந்த போர்வையை கூட சுருட்டாதபடி விளக்காதபடி நல்லா மூடி அன்னைக்கு தான் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறான். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. போனோம்னா சாமி நம்மளை திட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன சொல்றாங்க, தம்பி எழுந்துடுறா, நேரமாச்சு, பூசைக்குரிய நேரமாச்சு, எழுந்துரு, நேரமாகுது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அவன் என்ன பண்ணல, போர்வையும் விளக்கல, எழுந்திருக்கவும் முடியல, அப்படியே இருக்கிறான். உடனே அந்த அம்மா, என்னைக்கும் பாட்டு பாடாத அந்த அம்மா, நாம ஒரு பாட்டை பாடணும் அவன் ஏஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி ஒரு பாட்டு பாடுச்சு. போ தூங்காத தூங்காத நாம் பெத்த மகனே, நீ தூங்காத தூங்காத மகனே அப்படின்னு ஒப்பாரி வச்சாங்க பாருங்க. ஆஹ்ன்ட்டு உள்ள அவன் சத்தம் போட்டுக்கிட்டே அவன் அவன் தூக்கத்தை கலைக்கவே இல்லை. உள்ளுக்குள்ள போர்வையை நல்லா இன்னும் இழுத்து மூடிக்கிட்டு அவன் அந்த அம்மாவுக்கு திரும்பி ஒரு பாட்டு பாடுறான். எழுப்பாத எழுப்பாத என்ன பெத்த தாயே, நீ எழுப்பாத எழுப்பாத தாயே. ஈன்னு சிரிச்சான் பாருங்க. அந்த அம்மாவுக்கு இப்ப கோபம் கொப்பளிக்குது. அடே பாடாதனா பாட்டு பாடி எனக்கு நீ பதில் பாட்டு பாடுறியா, இப்ப பாடுறா நான் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பைபிள் எடுத்து முடக்குவாத முற்ற ஓமைய படிக்கிற அந்த இடத்துல நல்லா நடுவுல வரக்கூடிய ஒரு வரி, என்ன வரி அது? மகனே உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த அம்மா அது வாசிச்சு.
என்னடா இதுக்கு சொல்லான்னு சொல்லி போர்வையை விளக்காம மூடிக்கிட்டு இருந்தவன் அந்த நேரம் விலைக்கு சொன்னான். கானாவூர் திருமணத்துல அம்மா மாதா என்ன சொன்னாங்கன்னு எண்ணி பார்த்தான். அம்மா மகனே, அவன் சொல்றான், அம்மா என் நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொன்னான். அருமையான அன்புள்ளங்களே, உங்களுக்கெல்லாம் நேரம் வந்துருச்சா இல்லையா? வந்துருச்சா இல்லையா? ஆமா. இப்ப நன்றாக எண்ணி பாருங்கள் அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் என்றால் யார்? அப்பேற்பட்ட அந்த இடத்தில் என் ஆண்டவர் என்னிடத்திலே வர நான் யார் என்று. அப்ப அந்த எலிசபெத் அம்மா அந்த சொன்ன வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க அருமையான அன்புள்ளங்களே. இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன். அப்பேற்பட்ட அந்த கடவுள் இந்த உலகத்தை அன்பு செய்யும் இடத்திலே கடவுள் என்கிற இடத்தை விட்டு விட்டு சதா மனித நிலைக்கு தன்னை தாழ்த்தி மனிதனாக பிறக்கக்கூடிய அந்த இடத்தை உணர்ந்தவராக சிந்தித்தவராக அங்கே எலிசபெத் அம்மா இயேசுவை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. அப்ப அந்த அம்மாவினுடைய உதரத்திலே அவளுடைய இடத்திலே இருப்ப அந்த இயேசுவை பார்த்து சொன்ன வார்த்தை, என் ஆண்டவரின் தாய் என்னிடத்திலே வர யார்? அப்ப இயேசுவை அந்த அம்மா யாருன்னு சொல்றாங்க? என் ஆண்டவரின் தாய் என்னிடத்திலே வர எப்படி? அருமையான அன்புள்ளங்களே, அன்னை மரியா என்று சொன்னால் ஒரு சாதாரண பெண்மைக்குரிய ஒரு இடம் இல்லை. இன்றைக்கெல்லாம் என்னென்னமோ பேசுறாங்க, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. நாம எதுவும் சொந்தமா பேச போறது இல்லை. இறை விவிலியத்திலே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த உண்மையை எடுத்து நாம் கையாளும் போது முதல் வார்த்தை, அவர் தூய ஆவியினால் அபிஷேகம்.